MANNAR VMCT கலைமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சாதனையாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான கௌரவிப்பும் பரிசளிப்பும் கார்த்திகை மாதம் 13ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை MANNAR நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. VMCT நிறுவன இயக்குனர் திரு விமலேஸ்வரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட மணி மாஸ்டர் திருக்குறள் மனன போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் VMCT நிறுவன ஆசிரியர்களுக்கான கௌரவிப்பும் மாவட்டத்தில் சர்வதேச ரீதியில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவருக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றன. MANNAR மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மடு வலய கல்வி பணிப்பாளர் திருமதி வலண்டைன் மற்றும் MANNAR வலய கல்வி பணிப்பாளர் திரு செல்வன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் பாடசாலை அதிபர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு தமிழ் மொழி மீதான ஆர்வத்தை மேம்படுத்தும் நோக்கோடு MANNAR VMCT கலைமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட MANNAR மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கான மணி மாஸ்டர் திருக்குறள் மனன போட்டியில் 270 மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.